அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணையும் என கருதப்பட்டு வரும் நிலையில் தேமுதிக தலைமை அலுவலக செய்தியாளர் சந்திப்பில் அதிமுகவையும் பிரேமலதா விஜயகாந்த் கடுமையாக விமர்சித்தார். மத்தியில் ஆளும் அரசுடன் கூட்டணி வைக்காமல் அதிமுக 37 எம்பிக்களை வைத்திருந்தும் தமிழகத்திற்கு என்ன பயன் கிடைத்தது என்று கேள்வி எழுப்பினார்.
37 எம்எல்ஏ யார் எம்பி ஜெயிச்சாங்கள, 37 எம்பி அவங்க யாரோடையும் கூட்டணி இல்லை. அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன பெனிஃபிட் கிடைச்சது சொல்லுங்க? 37 எம்பி ஜெயிச்சு டெல்லிக்கு போனாங்க, வந்தாங்க. யாருமே வந்து பிரதமர் யார் ஆட்சி அமைக்கிறாங்களோ அந்த அலையன்ஸ்ல ஒரு அணி இருந்து ஜெயிச்சுக்கும் போது தான் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அனைத்து நலதையும் நாம வந்து கேட்டு பெற முடியும். 37 எம்பி ஜெயித்தும் அன்னைக்கு அவங்க யார் கூட்டணின்னு இல்லாததன் விளைவு நமது தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய எந்த நல்ல திட்டங்களுமே கிடைக்காம போச்சு.
அதிமுக கூட்டணியில் இணைய தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நிலையில் அதற்கு முற்றிலும் மாறாக அதிமுகவை பிரேமலதா விஜயகாந்த் கடுமையாக விமர்சித்தார். அதிமுக இன்றைக்கும் ஆட்சியில் இருப்பதற்கு தேமுதிக தான் காரணம் என்றும் அவர் தெரிவித்தார்.
இதை விட பெரிய பெரிய கமெண்ட் எல்லாம் ஜெயலலிதா தலைவர் மேலேயே சொல்லியிருக்காங்க, இதை விட பெருசு. ஆனாலும் அவங்க ரெண்டு பேர் கூட்டணி அமைக்கலையா, ஜெயிக்கலையா, அந்த அம்மா முதல்வராகவும் தலைவர் எதிர்கட்சி தலைவராகவும் ஆகலையா? அதெல்லாம் கிடையாது. ஒரு கட்சின்னா அவங்க சில வார்த்தைகளை பேசும்போது நாங்களும் சிலதை வச்சுதான் ஆவோம். அதுக்காக வந்து கூட்டணியே இல்லைன்றது இல்லை. அதிமுகவோட கூட்டணி நாங்கள் முதல் முறை வைத்த போது அதற்கு முன்னாடி ஜெயலலிதா அவர்கள் தலைவர் மேல் எவ்வளவோ பெரிய அபாண்டங்கள்லாம் சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்க, ஜெயிச்சாங்க, ஆட்சி அமைச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஆட்சியில் இருக்குன்னா அதுக்கு காரணம் தேமுதிக என்பது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அதிமுகவை சீண்டி பார்க்கும் வகையில் ஒரு படி மேலே சென்ற பிரேமலதா விஜயகாந்த் ஜெயலலிதாவை எதிர்த்து சட்டப்பேரவையில் கேள்வி எழுப்பியவர் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் என்றும் கூறினார்.
ஜெயலலிதாவை எதிர்த்து மக்களுக்காக குரல் எழுப்புனவர் கேப்டன் சட்டசபையிலேயே. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு எதிர்கட்சி தலைவராக அன்றை முதல்வராக இருந்த ஜெயலலிதாவை மக்கள் பிரச்சனைக்காக நடக்காத போது எதிர்த்து சட்டசபையிலேயே குரல் எழுப்பினவர் கேப்டன் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். கிளியாத சட்டையை கிழிச்ச மாதிரி வாங்க வாங்கன்னு போட்டோ எடுக்கிற கட்சி கிடையாது தேமுதிக, புரியுதா? அதனால எங்க கொள்கையில் நாங்கள் உறுதி. தப்பு நடந்தால் அது யாரா இருந்தாலும் நாங்கள் கேட்போம், நல்லது நடந்தால் பாராட்டுவோம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கூட்டணி கணக்கிற்காக அதிமுகவை நாடாத தேமுதிக பாஜகவை தேடி சென்றதாக அண்மையில் வெளியான தகவலை நிரூபணம் செய்யும் வகையில் பிரேமலதாவின் இன்றைய பேச்சு அமைந்தது. அதிமுகவை சீண்டிவிட்டு அதே கூட்டணியில் தேமுதிக இணையுமா அல்லது தனக்கான தனி வழியில் செல்லுமா என்பது வரும் நாட்களில் தெரியும். செய்திப்பிரிவு, News 7 Tamil.